10ஆம் வகுப்பு கணிதம் அலகு பயிற்சி 7-5 வினாயன் 6 பார்க்கலாம். ஒரு உள்ளீடற்ற உலோக உருளையின் வெளிப்புற ஆரம் கொடுத்திருக்காங்க 4.3 சென்டிமீட்டர் அப்படின்னு. உட்புற ஆரம் 1.1 சென்டிமீட்டர் மற்றும் நீளம் 4 சென்டிமீட்டர். உலோக உருளையை உருக்கி 12 சென்டிமீட்டர் நீளமுள்ள வேறொரு திண்ம உருளை உருவாக்கப்பட்டால் புதிய உருளையின் விட்டத்தை காண்க. நாம இதுக்கு படம் வரைஞ்சுக்கலாம். முதல்ல நாம ஒரு உள்ளீடற்ற உலோக உருளை வரைவோம். இது உள்ளீடற்ற உலோக உருளை. இதனுடைய வெளிப்புற ஆரம் அதை நாம கேபிட்டல் ஆர்னு எடுத்துக்குவோம். கேபிட்டல் ஆர் சமம் 4.3 சென்டிமீட்டர். அடுத்து உட்புற ஆரம் கொடுத்திருக்காங்க 1.1 சென்டிமீட்டர்னு. அதை நாம ஸ்மால் ஆர்னு எடுத்துக்குவோம். ஸ்மால் ஆர் சமம் 1.1 சென்டிமீட்டர். அடுத்து மற்றும் நீளம் 4 சென்டிமீட்டர்னு கொடுத்திருக்காங்க. இதனுடைய நீளம்னா உயரம் தான், ஹெச் சமம் 4 சென்டிமீட்டர். இத உருக்கி என்ன செய்யறாங்க, வேறொரு திண்ம உருளைய உருவாக்குறாங்க. இது திண்ம உருளை. அந்த திண்ம உருளையினுடைய நீளம் 12 சென்டிமீட்டர்னு கொடுத்திருக்காங்க. அதாவது இதனுடைய உயரத்தை தான் கொடுத்திருக்காங்க, ஹெச் சமம் 12 சென்டிமீட்டர் அப்படின்னு. இந்த உருளையினுடைய விட்டம் என்ன அப்படின்னு உங்களை கேட்டிருக்காங்க. விட்டம்னா இங்க இருந்து இங்க வரைக்கும் உள்ள தொலைவு இல்லையா, டி. டி சமம் 2 ஆர்னு நமக்கு தெரியும். ஆர் கண்டுபிடிச்சு ரெண்டால பெருக்கி அதை டி ஆக்கிக்குவோம். இப்ப பாருங்க, இங்கேயும் ஹெச் இருக்கு, இங்கேயும் ஹெச் இருக்கு இல்லையா? சோ இதை நம்ம H1ன்னு எடுத்துக்குவோம், இதை H2ன்னு எடுத்துக்குவோம். அதே போல இங்கேயும் ஆர் இருக்கு, இங்கேயும் ஆர் இருக்கு. இதை R1ன்னு எடுத்துக்குவோம், இதை R2ன்னு எடுத்துக்குவோம். இப்ப நாம கணக்கு செய்வோம். கணக்குல என்ன சொல்லியிருக்காங்க, இந்த உள்ளீடற்ற உருளையை உருக்கி இந்த திண்ம உருளை உருவாக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த ரெண்டோட கன அளவும் சமம் இல்லையா? அதாவது திண்ம உருளையின் கன அளவு உள்ளீடற்ற உருளையின் கன அளவுக்கு சமம். திண்ம உருளையின் கன அளவுக்கு என்ன formula, pi r square h இல்லையா? நமக்கு திண்ம உருளையினுடைய ஆரம் R2, அதனால பை R2 square உயரம் H2 சமம் உள்ளீடற்ற உருளையின் கன அளவு. உள்ளீடற்ற உருளையின் கன அளவு formula pi into capital R square minus small r square into h இல்லையா? இங்க ஸ்மால் ஆர் நம்ம R1 எடுத்திருக்கோம், ஹெச்ச H1 எடுத்திருக்கோம், போட்டுக்கலாம். இப்ப இந்த பைய இந்த பையோட நாம அடிச்சுக்குவோம். R2 நமக்கு தெரியாது, அதை தான் கண்டுபிடிக்க போறோம். R2 square into H2. H2 படத்துல இருக்கு, 12 சமம். இங்க கேபிட்டல் ஆர் ஸ்கொயர், கேபிட்டல் ஆர்ங்கிறது 4.3, 4.3 square minus R1, R1ங்கிறது 1.1 அதோட ஸ்கொயர் இன்ட்டு H1, H1ங்கிறது 4. சிம்பிளிஃபை பண்ணுவோம். இந்த பக்கம் R2 ஸ்கொயரை மட்டும் அப்படியே வச்சுக்குவோம். 12 அந்த பக்கம் எடுத்துட்டு போக போறோம். பக்கம் இது A square minus B square formula படி A plus B into A minus B இல்லையா? அப்படின்னா 4.3 பிளஸ் 1.1 இன்ட்டு 4.3 மைனஸ் 1.1, வெளியே ஒரு 4 இருக்கு, அதை போட்டுக்குங்க. இது எல்லாத்துக்கும் கீழே 12, ஒரு 4 4, 3 4 12 சமம் 4.3 1.1 கூட்டினீங்கன்னா 5.4 பெருக்கல் 4.3ல இருந்து 1.1 கழிச்சிங்கன்னா 3.2 பை 3. இதை மூன்றாவது வாய்ப்பாட்டுக்கு அடிச்சுக்குவோம். 1 3 3 1 3 3 புள்ளி மிச்சம் 2 24, 7 3 21, 8 3 24. பெருக்குவோமா? 1.8 3.2ஓட பெருக்குங்க. 2 8 16க்கு 6, 2 1 2, 2 1 3, 3 8 24க்கு 4 மிச்சம் 2, 3 1 3, 3 2 5, 54, 6 7 5. ரெண்டு இலக்கங்கள் தள்ளி புள்ளி வைங்க. 5.76. அதாவது R2 square சமம் 5.76. 576ங்கிறது 4ஓட ஸ்கொயர் இல்லையா? அதனால R2 சமம் 2.4 சென்டிமீட்டர். நமக்கு R2 கேட்கல, அதனுடைய விட்டம் கேட்டிருக்காங்க. அதாவது திண்ம உருளையின் விட்டம். நம்ம ஆரம் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். சோ விட்டம் வேணும்னா என்ன செய்யணும்? 2R சமம் 2 இன்ட்டு 2.4 பெருக்குனீங்கன்னா 4.8 சென்டிமீட்டர்.